நான் உங்கள் இனியா. நம்ம இன்றைக்கி சின்ன வெங்காயத்தில் ஒரு தொக்கு பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலான்னு வாங்க பார்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகும் ஒரு 10-15 வெந்தயமும் போட்டு லைட்டாக மணம் வர்ற வரைக்கும் வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கப் எடுத்து பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கருவேப்பிலை, நல்லெண்ணெய், மல்லிப்பொடி, வத்தப்பொடி, உப்பு, காயப்பொடி, மஞ்சள் பொடி, கடுகும் வெந்தயமும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணது, ஒரு ஸ்பூன் வெல்லம், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பேன் அடுப்பில் ஹீட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ஹீட்டானதும் கடுகு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாசையும் புளித்தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ தொக்குல நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த புளிப்பு உப்பெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வெல்லமும் நம்ம வந்து கடுகும் வெந்தயமும் வறுத்து வச்ச பவுடர் வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் சிம் பண்ணிக்கலாம். வாவ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.